அதிசயம் தாஜ்மஹால் சொல்லுவாங்க, இப்படி ஒன்று. அதில் ilaiyaraja ஒரு பெரிய நினைவு. சின்ன வயதிலிருந்து நான் ராஜாவை பார்க்குறேன். எனக்கு ரொம்ப அதிசயம். பக்கத்துல இருந்து நான் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன். அவன் மூச்சோட இசையாக தான் வெளியே வரும். சும்மா அந்த விரலை வச்சு விளையாட தட்டு தட்டுனா நம்மளுக்கு இசை சத்தம் தாங்க. ஹார்மோனியை பற்றி நம்ம கீபோர்டு வாசிக்கிறதில்ல. அந்த ஹார்மோனியை பற்றி என்னை வாசி வாசி அவனை போட்டு துன்புறுத்தி எல்லா விரலையும் இழுத்து விடுறான். அவனும் ட்ரை பண்ணுறான், நல்ல மியூசிக்கெல்லாம் விட்டுருவான்னு விட மாட்டேங்குது அந்த ஹார்மோனியம். ஏய் கைவி கைவி என்ன ஏன்னா உள்ள நுழைஞ்சோன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனாக ilaiyarajaவுக்கு பார்த்து என்னடா வாழ். இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனையும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும். அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்துக்கணும் ஒரு ஆசை. அது ஒரு தூய்மையான சட்டை, தூய்மையான மூஞ்சி. எப்படா என் கூட தான் இருந்தேன், எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு? உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவி. காலங்களால் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் ilaiyarajaவை மறக்க முடியாது. இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்றது. ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பண்ணணும். அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவனித்து செய்யணும். பெரிய பொக்கிஷமாக வர வேண்டும். ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது. இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் ilaiyaraja. அது dhanush. எனக்கு ஆச்சரியம், எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்து வைக்கிறாரு. நான் ரொம்ப அதிசயப்படுத்துவேன் dhanush. ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி நான் இவன் நடிகனா எடுக்கிறதா, இயக்குனரா எடுக்கிறதா, எழுத்தாளனா எடுக்கிறதா, எந்த இதுக்கும் கட்டுப்படாம இருந்த dhanush எல்லாமுமாய் நான் கூட வேலை செஞ்சேன், மிரண்ட போயிட்டேன். அதே மனிதாபிமானத்திலே the great. சரியா கடவுள் கொண்டு சேர்த்திருக்காரு பாருங்க ilaiyarajaவின் dhanush. மேன் vetrimaaran ரொம்ப அசட்டா நினைக்கிறது. dhanush vetrimaaranலாம் இந்த நாட்டுடைய ஒரு பெரிய கலை உலகத்துடைய அசட். ilaiyaraja வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்கன்னா எனக்கு ilaiyaraja வீட்டில் போய் உட்காந்து பேசுறதுக்கே அவன் கமல் கூட சேர்ந்து உழைச்சேன், dhanush கூட, vetrimaaran. நான் நான் தான் லக்கி ஃபெல்லோ, நான் தான். அந்த பதினாறு வயதில் ஒரு நட நடப்பான் kamalhaasan. எவனாவது எல்லா ஹீரோ, ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு கோணம் மட்டும் தான் கொடுத்தேன். அவன் ஒண்ணுமே சொல்ல, என்ன பண்ண, என்ன கட்டணமா இல்லை அவுத்துடணுமா சொல்லுதான். அந்த துணிச்சல் இல்லவன். கலைஞர்கள் அவனை மாதிரி துணிச்சலான கலைஞன், சாக்ரிஃபைஸ் கலைஞன் கிடையாது. அத்தகைய பெருங்கலைஞன் ilaiyaraja, kamalhaasan, dhanush, vetrimaaran எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான். மிகச் சிறப்பாக இந்த படம் வந்து the world record from Tamil, the world record from Tamil வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும், சைனாக்காரன் பார்க்கணும், அமெரிக்கன்ஸ் பார்க்கணும், எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும்.